காந்தியவாதி சசிபெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் ஒருங்கிணைப்பில் பல்லாவரம் ரங்கநாத முதலி தெருவில் ஒன்பதாம் ஆண்டு வீரவணக்க நினைவேந்தல் கூடுகையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மில் பயணித்த சமகாலத்தில் எல்லாராலும் காந்தியவாதி சசி பெருமாள் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட ஐயா சசி பெருமாள் அவர்கள் நம்மை விட்டு உயிர் பிரிந்து படுகொலை செய்யப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. எதற்காக இந்த நினைவேந்தல் கூட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம்? தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் என்ன மாதிரி சூழ்நிலைகளில் இந்த நினைவேந்தல் கூடுகையை நாம் அனுசரிக்கிறோம்? காந்தியவாதி சசி பெருமாள் ஐயா அவர்கள் முதல் முதலாக சென்னையில் காலவரையற்ற தொடர் உண்ணாநிலை போராட்டத்தின் வாயிலாக தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் தன்னுடைய அறவழி போராட்டத்தின் வாயிலாக மதுக்கடையை மூட வேண்டும் என்கிற விதத்தில் தன்னை வரித்துக் கொண்டு தொடர்ந்து முப்பத்தி மூன்று நாட்கள் இரவும் பகலுமாக பலவித கடுமையான இடையூறுகளுக்கும் தடைகளுக்கும் மத்தியில் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டார். மற்ற பெரியவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த முதல் முப்பத்தி நான்கு நாள் போராட்டத்தை அவர் நிறைவு செய்து அடுத்த கட்ட தன்னுடைய அறவழி போராட்டத்தை தமிழகமெங்கும் தொடர்ந்து பரப்புரை செய்து தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை வலியுறுத்த வேண்டும் என்று அறவழியில், அகிம்சை வழியில், அமைதியான வழியில்தான் தன்னுடைய போராட்டங்களை முன்னெடுத்தார். அவர் முன்னெடுப்பு போராட்டங்கள் எல்லாம் உண்ணாநிலை போராட்டமாக தான் இருக்கும். அடுத்து டெல்லி ஜந்தர் மந்திலே ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டார். அதற்கு அடுத்து ஒரு முப்பத்தி நான்கு நாள் உண்ணாநிலையை தமிழ்நாட்டிலே மேற்கொண்டார். இந்த மூன்று போராட்டங்களும் முப்பது நாட்களுக்கு மேலாக அவர் தொடர்ந்து மேற்கொண்டார். பலவித ஒரு நாள் அடையாள போராட்டங்கள், ஒரு வார போராட்டங்கள் மற்றும் மது கடைகளுக்கு முன்னால் மது குடிப்பவர்கள் மத்தியில் காலில் விழுந்து மதுபானம் குடிக்காதீர்கள், உங்கள் குடும்பத்தை மறந்து விடாதீர்கள் என்று காலில் விழுந்து அமைதியான வழியில் போராட்டத்தை மேற்கொண்டார். ஆனாலும் இந்த அரசோ இந்த மக்களும் செவி சாய்க்கவில்லை. அந்த சூழலில்தான் எப்படியாவது இந்த தமிழ்நாட்டில் என்னுடைய உயிரையாவது நான் தியாகம் செய்தாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தில் அவர் மாற்று போராட்டத்தை கையில் எடுக்க ஆரம்பித்தார். முப்பது நான்கு முப்பது நாட்கள் நடைப்பயணத்தில் மேற்கொண்ட பொழுது சிதம்பரத்தில் முதல் முதலாவதாக அவர் செல்போன் டவர் மீது ஏறி தன்னுடைய எதிர்ப்பை அவர் பதிவு செய்து கடைகளை மூட வேண்டும் என்று வலியுறுத்தினார். கூடியிருக்க தோழர்களின் அன்பு வேண்டுகோளை ஏற்று ஐயா அப்பொழுது அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து அவர் செல்போன் டவரிலிருந்து இறங்கிவிட்டார். அதற்கு அடுத்து பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தாலும் இந்த அரசாங்கமும் செவி சாய்க்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை. இப்படியாக தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழலில் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாணவர்களின் கனவு நாயகன் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மறைந்தார்கள். அவர் அந்த மறைந்த அந்த நாட்களில் தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்கள் அவருடைய இறுதி அடக்கம் செய்யும் அந்த நாள் வரை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும் என்று ஐயா சசி பெருமாள் அவர்கள் அறவழியில் சில போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். காவல்துறையினர் கைது செய்து மாலையில் விடுவார்கள். ஆனாலும் அவர்கள் அப்பேற்பட்ட உலக புகழ் வாய்ந்த அப்துல் கலாம் ஐயாவிற்காக ஒரு ஐந்து நாட்கள் கடையை மூடுவோம் என்கிற ஒரு எண்ணம் சிறிது கூட அவர்களுக்கு ஏற்படவில்லை. இறுதியாக முப்பதாம் தேதி ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய இறுதி அடக்கத்தில் கலந்து கொள்வதற்காக ராமேஸ்வரம் சென்று ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய இறுதி அடக்கத்தில் பங்கு பெற்றார். ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நாகர்கோயில் உண்ணாமலை பகுதியில் உள்ள ஒரு மதுபான கடை, அந்த ஒரு மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்று அந்த பகுதியை சார்ந்த மக்கள் பல நாட்களாக போராடினார்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் அந்த மதுக்கடைகளை அகற்ற வலியுறுத்தி எடுக்கப்பட்ட போராட்டங்கள் பல முன்னெடுப்பு துறையை சம்பந்தப்பட்டவர்களிடம் வலியுறுத்தினார்கள். கடைசியாக அவர்கள் ஒரு தேதியை அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் அந்த கடையை அகற்றி விடுகிறோம் என்று. ஆனால் அவர்கள் கூறியது பிரகாரமாக அரசாங்கம் அவர்கள் சொன்ன தேதியில் அந்த கடையை அவர்கள் அகற்றவில்லை. ஆகவே அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அந்த கடையை நீங்கள் அகற்ற வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை உண்ணாமலை கடையில் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அன்று முன்னெடுத்தார்கள். அந்த போராட்டத்தில் ஐயா சசிபெருமாள் அவர்களை தலைமை ஏற்று போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை அவர்களுடைய அழைப்பை ஏற்று ஐயா சசிபெருமாள் அவர்கள் அந்த போராட்டத்தில் பங்கேற்றார்கள். அப்பொழுதுதான் அந்த கடையை அகற்றுங்கள் என்று சொன்னால் அவர்கள் மாவட்ட ஆட்சியாளர்களோ எந்த விதத்திற்கும் அவர்கள் பதில் கொடுக்கவில்லை. சரி, எப்படியாவது இந்த கடையை அகற்ற வேண்டும், தொடர்ந்து இவ்வளவு நாட்களாக போராடி பார்த்தோம், ஒன்றும் பதில் இல்லையே என்று சொல்லி அருகில் இருந்த செல்போன் டவர் மீது அவர் அன்றைக்கு ஏற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. நான் கேட்கிறேன், சூடி காவல்துறையில் சேர்ந்தவர்கள் அனைவரும் இருக்கிறீர்கள். அவர் செல்போன் டவர் மேல் ஏறும் பொழுது அருகில் தான் இருக்கிறீர்கள், ஏன் ஏற விட்டீர்கள்? அவருடைய நோக்கத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் செல்போன் டவர் மீது ஏறினதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் காவல்துறையினர் பாதுகாப்புக்கு இருந்தவர்கள் அன்றைய ஆட்சி அதிமுக ஆட்சியினர், ஏன் அவர் ஏற்ற ஏற விட்டீர்கள்? தடுத்திருக்கலாம் அல்லவா? அன்று அவரை ஏற விட்டது அவருடைய உயிர் பலிக்கு காரணமாகிவிட்டது. ஆகவே அன்றைய அதிமுக ஆட்சியின் காவல்துறையின் அலட்சியத்தால் தான் மது ஒழிப்பு சசி பெருமாள் ஐயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு படுகொலையாக தான் நாம் பார்க்க முடிகிறது. அவர் ஒரு தியாகி. பெருந்தலைவர் காமராஜர் அவருடன் இளம் வயதிலேயே சாராயக்கடை அகற்றும் போராட்டத்தில் பங்கு பெற்று சிறை சென்ற ஒரு மாமனிதர். தன்னுடைய ஊர் இளம்பிள்ளை மேட்டுக்காடு சேலம் பகுதியில், அந்த ஊரில் கிராமப்புறத்தில் உள்ள ஏழை மாணவர்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்று தன்னுடைய நிலத்தையே தானமாக அரசாங்கத்துக்கு வழங்கி பள்ளியை கொண்டு வருவதற்கு ஒரு காரணமாக இருந்த ஒரு மனிதர் தான் மது ஒழிப்பு போராளி சசி பெருமாள் அவர்கள். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய சுற்று வட்டார கிராமப்புற மாணவர்களுக்கும் தமிழ் மொழி மட்டுமல்லாமல் ஆங்கில வழியிலும் அவர்கள் திறன் மேம்பட வேண்டும் என்று ஒரு ஆங்கில வழி துவக்கப்பள்ளியும் ஆரம்பித்து அவர் அந்த பகுதியை சார்ந்த ஏழை எளிய மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணிப்புடன் தன்னையும் தன்னை சார்ந்து இருக்கிற அனைத்தையுமே அர்ப்பணிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு தியாக உள்ளம்தான் சசி பெருமாள் மது ஒழிப்பு போராளி என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட மனிதன் தொடர்ந்து தன்னுடைய சிறு வயதிலிருந்து வாழ்நாள் உயிர் பிரியும் அந்த வரை இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் நம் தலைமுறைகளுக்காகவுமே வாழ்ந்து உயிர் பலியாக்கப்பட்டார். அப்பேற்பட்ட மனிதர் உயிர் பலியாக்கப்பட்ட பிறகு அன்றைய சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அவரது உடலை கொண்டு பலவித முன்னெடுப்பு போராட்டங்கள் எடுத்தார்கள். தமிழக மக்கள் முழுவதும் தன்னெழுச்சியாக தோன்றி அனைத்து மதுக்கடைகள் முன்னாடி எதிர்ப்பு தெரிவித்து மதுக்கடைகளை அடித்து உடைத்தார்கள். கடைகளை மூட வலியுறுத்தி போராடினார்கள். தமிழகமே ஒரு தன்னெழுச்சி போராட்டமாக அடைந்தது இரண்டாயிரத்தி பதினைந்து ஐயா சசி பெருமாள் படுகொலை செய்யப்பட்ட அந்த சமயத்தில். அதற்கு பிறகு அந்த போராட்டம் சில பல சூழலினால் அதை அப்படியே செயலிழக்க செய்து விட்டார்கள். அப்படி இருந்த சூழலில் அவருடன் பயணித்த எம் போன்ற உணர்வாளர் தோழர்கள் அனைவரும் சசி பெருமாள் ஐயானுடைய தியாகத்தையும் அவருடைய நோக்கத்தையும் இந்த சமூகத்தில் மறைந்துவிடக்கூடாது, யாரும் மறைத்துவிடக் கூடாது என்பதற்காக அவருடைய ஒவ்வொரு நினைவு நாளையும் ஜூலை முப்பத்தி ஒன்னு ஒவ்வொரு நினைவு தினத்தையும் நாங்கள் அனுசரித்து காந்தியவாதி சசி பெருமாள் அவர் உடல்தான் நம்மிடம் இல்லையே தவிர அவர் நமக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்கிறார். அவர் உயிரோடு இருந்த நேரத்தில் நாம் அவருக்கு முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்திற்கு நாம் அவருக்கு ஆதரவாக இருந்தோம். இப்பொழுது அவர் நமக்கு ஆதரவாக இருக்கிறார் என்கிற ஒரு உணர்வுடன் தான் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் என்ற ஒரு பொது களமாக இதை ஒருங்கிணைத்து முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை சென்னை மெரினா கடற்கரையில் இருந்து சேலம் ஐயா அடக்கம் செய்யப்பட்ட இளம்பிள்ளை மேட்டுக்காடு அந்த நினைவிடத்திற்கு ஒரு தொடர் ஜோதி ஓட்டத்தை நாங்கள் முதலாம் ஆண்டாக எடுத்து சென்று ஐயாவின் முதலாம் ஆண்டு நினைவேந்தலை நாங்கள் அங்கு ஐயாவுடைய நினைவிடத்தில் நிறைவேற்றினோம். காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஆனாலும் நாங்கள் மீறிதான் சென்றோம். முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் நடத்தி முடித்தோம். இரண்டாம் ஆண்டு ஐயா அப்துல் கலாம் நினைவிடம் ராமேஸ்வரத்தில் இருந்து சேலத்திற்கு செல்வதற்காக அனுமதி கேட்டோம். காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை, மறுத்து விட்டார்கள். ஆகவே தொடர்ந்து நான்கு நாள் ஐயா சசி பெருமாள் அவர்கள் உண்ணாநிலை மேற்கொண்ட அவரது அந்த நினைவு அறையிலேயே நான் நான்கு நாள் தொடர்ந்து காலவரையற்ற உண்ணாநிலையை மேற்கொண்டேன். அதில் ஒரு நாள் காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திலேயும் நான் உண்ணாநிலையை மேற்கொண்டேன். நான்கு நாள் உண்ணாநிலையை முடித்துக் கொண்டு இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை ஐயா சசி பெருமாள் நினைவிடத்திலே நாங்கள் நிறைவு செய்கிறோம். மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நடத்துவதற்கும் எங்களுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை. ஆகவே உணர்வாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சேலம் ஐயா நினைவிடத்திலேயே மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தையும் அனுசரித்தோம். நான்காம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு சென்னை மயிலாப்பூர் பகுதியில் அப்பொழுதுதான் காவல்துறை பலவித கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒரு நாள் முன்னேதான், அதுவும் முதல் இரவில் எங்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். அந்த இடைப்பட்ட நேரத்தில் நாங்கள் என்ன மேற்கொள்ள முடியும்? இருந்தாலும் நாங்கள் அந்த இடைப்பட்ட நேரத்தையும் சரியாக நாங்கள் பயன்படுத்திக் கொண்டு முதல் முதலாக அவர் சென்னைக்கு வந்த பொழுது மயிலாப்பூரில் தான் அவர் தொடர் காலவரையற்ற போராட்டத்தை மேற்கொண்டார். ஆகவே மயிலாப்பூரிலே நான்காம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் மேற்கொண்டோம். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனா காலகட்டமாக என்பதனால் பொதுவெளியெல்லாம் கூட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது. அந்த சூழலிலும் கூட ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு, ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தனியார் பள்ளியிலும் தனியார் கட்டடத்திலும் எங்களுடைய உண்ணாநிலை எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து ஐயாவினுடைய நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் மேற்கொண்டோம். அதற்கடுத்து ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு திருவல்லிக்கேணி பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாங்கள் முன்னெடுக்க அனுமதி கேட்ட பொழுது அது உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தொகுதி என்று எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்து விட்டார்கள். ஏன் நாங்களாம் இங்க எந்தவித போராட்டங்கள் எடுப்பதற்கு எங்களுக்கு உரிமைகள் கிடையாதா? அரசியல் சட்டத்தில் எங்களுக்கு உரிமைகள் கிடையாதா? உதயநிதி ஸ்டாலின் எடுக்கிற அந்த தொகுதியில் எங்களுக்கு உரிமைகள் கிடையாதா? இருந்தாலும் கடுமையான பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு நான் நீதிமன்றம் செல்வேன், எனக்கு அனுமதி தரவில்லை என்றால் என்று அவர்களிடம் நான் முறையிட்ட வேளையில் வேறு வழியின்றி காவல்துறையை சார்ந்தவர்கள் ஒலிபெருக்கி வைக்கக்கூடாது, லைட் வைக்கக்கூடாது, ஒரு இருபது பேரை வந்து ஒண்ணு கூடி அமைதியான முறையில போயிடும், அதுக்கு வீட்டுக்குள்ளே இருந்து செஞ்சுட்டு போயிடலாம். சரி, அந்த நாள்ல எப்படியாவது ஐயா சசி பெருமாள் அவர்களுக்கு நினைவேந்தல் நடத்த வேண்டும் என்கிற காரணத்திற்காக அவர்கள் கொடுக்கப்பட்ட அனைத்துக்கும் நான் உடன்பட்டு அந்த நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்தோம். எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தி நகரிலே நாங்கள் முன்னெடுத்தோம். காவல்துறை எப்பவும் போல கொஞ்சம் பரவாயில்ல, மற்ற காவல்துறையை விட கொஞ்சம் ஒரு இரண்டு மூன்று நாளுக்கு முன்னால் அனுமதி கொடுத்தார்கள். கொஞ்சம் வேலை செய்வ கொஞ்சம் இலகுவாக இருந்தது. தொடர்ந்து இந்த எட்டு ஆண்டுகளையும் கடந்து ஐயாவுடைய இந்த நினைவு தினத்தை வலியுறுத்துவது வாயிலாக அவருடைய தியாகத்தை இந்த மக்களிடமும் இந்த அரசிடமும் எடுத்து சொல்ல வேண்டும், வரும் தலைமுறைகளிடம் எடுத்து சொல்ல வேண்டும், அந்த நோக்கத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக தான் ஒவ்வொரு பகுதியிலும் இந்த பொதுவெளிகளில் இந்த மாதிரி கூட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இது அரசியல் கட்சியாக்குவதற்காகவோ இல்லை பெரிய கட்டமைப்புள்ள அமைப்பாக உருவாக்குவதற்கு கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஒரு பொதுக்களமாக ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு போராட்ட முன்னெடுப்பு களம்தான் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள். இந்த நிகழ்விற்கு தொடர்ந்து ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள் ஐயா சசி பெருமாளுடைய நினைவேந்தல் நிகழ்வாக இருக்கட்டும், அவருக்கு எடுக்கக்கூடிய பிறந்த நாள் நிகழ்வாக இருக்கட்டும், மது ஒழிப்பு போராட்டமாக இருக்கட்டும், அழைத்த போதெல்லாம் உடனடியாக வருகை புரிந்து பேர் உதவியாக அவர் இருந்து இந்த முன்னெடுப்புக்கு மிகவும் பக்கப்பலமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் ஐயாவுக்கு எனது மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து பல இயக்கத்தினர்களும் தொடர்ந்து இந்த நிகழ்வை எடுப்பதற்கு பல கட்டத்திலும் பேருதவியாகவும் ஆதரவாகவும் இருக்கிறார்கள். கடந்த ஆண்டிலே நம் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் வசீகரன் ஐயா அவர்கள் அந்த நிகழ்விற்கு வருகை புரிந்து சிறப்பு சேர்த்தார்கள். அதுபோல் கடந்த ஆண்டிலே மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிம் அன்சாரி அண்ணன் அவர்கள் தீநகரில் நடைபெற்ற அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு துவக்கி வைத்து அந்த முன்னெடுப்பிற்கு மிகவும் பேருதவியாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு அண்ணன் அவர்கள் வருவதாக தான் என்னிடம் கூறினார்கள். சில பல சூழ்நிலை காரணமாக அவர் வர இயலாத சூழ்நிலை. ஆனாலும் இந்த போராட்டம், இந்த நிகழ்வு இங்கு சிறப்போடு நடக்க வேண்டும் என்பதற்காக அவர் பலவித விதத்திலும் பேருதவியாக இருந்து நமது மாவட்ட செயலாளர் தோழர் ஜாகிர் அவர்களையும் உடன் தோழர்கள் அவர்களையும் இந்த நிகழ்வு ஆரம்பம் முதல் பல கட்டத்திற்கும் அவர்கள் பேருதவியாக இருந்தார்கள். மாநில செயலாளர் சமி அவர்கள் பேருதவியாக இருந்தார்கள். அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து இந்த நிகழ்வில் ஐயா உலக தமிழர் பேரமைப்பின் தலைவர் அவர்களை ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வில் ஐயாவை பங்கு பெற செய்ய வேண்டும் என்று நாங்கள் அழைத்த சூழலெல்லாம் ஐயா கலந்து கொள்ள முடியாத பல சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் இந்த ஒன்பதாம் ஆண்டு நிகழ்வில் ஐயா அவர்கள் நான் நிச்சயம் வருகிறேன் என்று அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்னாலாவே அவர்கள் நிச்சயம் வந்து விடுகிறேன் என்று கூறினார்கள். ஐயா அவர்கள் வந்து ஐயா சசி பெருமாள் ஐயா அவர்களுடைய ஒன்பதாம் ஆண்டு இந்த நினைவேந்தல் நிகழ்வை முன்னெடுத்து துவக்கி வைத்து சிறப்பு சேர்த்தமைக்கு காந்தியவாதி சசி பெருமாள் மது ஒழிப்பு போராளிகள் குழுவின் சார்பாக மிக்க நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறோம். இவ்வாறாக தான் தொடர்ந்து நாம் முன்னெடுப்பு போராட்டம் என்பது மக்கள் மத்தியிலையும் அரசு கவனத்திற்கும் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும், வரும் தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் தான் இம்முன்னெடுப்பு பணிகளை நாம் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தோழர்களும் இவ்வுணர்வை உள்வாங்கி பலவித சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் இங்கு பங்கு பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நம்முடைய இந்த செய்திகளை நோக்கம் நோக்கத்தை எல்லாம் நல்ல செய்திகள் எல்லாம் ஊடகங்கள் பெரிதாக வெளிப்படுத்தாது. ஆகவே நல்ல செய்திகள் என்பது கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்பது அதுவும் நம்முடைய பொறுப்புதான் என்பதை உணர்ந்து நமக்கு நாமே ஊடகமாக இருந்து நம்ம கையிலே இருக்கக்கூடிய அந்த செல்பேசி வாயிலாக பயன்படுத்தக்கூடிய சமூக ஊடகங்களின் வாயிலாக நம்ம நோக்கத்தையும் நம் கொள்கைகளையும் நம் அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கு பரப்புரை செய்து இந்த நோக்கத்தை வலுப்பெற செய்வோம். நிச்சயம் ஒரு நாள் நம்முடைய நோக்கம் வெல்லும். மதுக்கடைகளை முழுவதுமாக தமிழ்நாட்டில் இருந்து அகற்றப்படும். பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தும் காலம் வரும். அதுவரை தொடர்ந்து நாம் முன்னெடுப்போம், உறுதியுடன் பயணிப்போம் என்று இந்த ஐயா சசி பெருமாள் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வில் இங்கு பதிவு செய்து அடுத்ததாக நாம் மத்தியில் வருகை புரிந்துள்ள அடுத்த கட்ட தோழர்கள் ஒவ்வொருவரும் இங்கு ஐயாவுக்கு நினைவேந்தல் உரை ஆற்ற இருப்பதனால் என்னுடைய உரையை நான் முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள், மகிழ்ச்சி.